ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து சோகத்தோட ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்கவும் அப்போ அங்கே வந்து ஜானு வராங்க. என்ன தமிழ், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஒன்றும் இல்லை ஜானுமா அப்படின்னு சொல்லும்போது, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாரு, எதுக்காக நீ ரூம்லேயே வந்து அடைஞ்சு கிடக்கிற, நீ எப்பவும் போல நீ ஆஃபீஸுக்கு கிளம்பி வா அப்படிங்கும்போது, என்ன ஜானுமா எனக்கு ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இவன் எதுக்காக ஆஃபீஸ்க்கு வரணும், இவெல்லாம் ஒன்று மேலே ஒன்று வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாரு இது நான் எடுத்த முடிவு, நீ ஆஃபீஸுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போ இதை பார்த்துட்டு சம்யுக்தா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சிபி நீ இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெண்பா, கணேஷ், அமுதா அவங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இவ இன்னும் எதுக்காக ஆஃபீஸுக்கெல்லாம் போகணும், இவ வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து வெண்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இவ வீட்டில் இருக்கணும், அப்போ தான் வந்து இவளுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே இவளை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறதுக்கு நம்மளுக்கும் நல்ல வாய்ப்பாக இருக்கும். இவ ஆஃபீஸுக்கு போனான்னா அப்புறமா இவ எப்போ பார்த்தாலும் ஜானம்மா பக்கத்தில் தான் இருந்துட்டு இருப்பா, அப்படி இருக்கும்போது நம்ம நினச்சது நடக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ கணேசன் சொல்றாங்க, ஆமா வெண்பா நீ சொல்றது கரெக்டு தான், இவளை ஆபீஸுக்கு போக விடாம நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்படி ஆள் ஆளுக்கு வந்து தமிழை ஆபீஸுக்கு போக விடாம தடுக்கிறதுக்காக எல்லாருமே வந்து திட்டம் போட்டு இருக்கிற மாதிரிக்கு ஆள் ஆளுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கவும், அப்போ அவங்க எல்லாருமே போயிருந்தாங்க. அடுத்தது தமிழ் இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு சொல்றாங்க, ஜானுமா நான் ஆபீஸுக்கு வரல, நீங்க மட்டும் போங்க அப்படிங்கவும், உடனே ஜானு கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தமிழ், இவங்கெல்லாம் சொல்றதை கேட்டுட்டு இவங்களுக்கெல்லாம் பயந்து நீ அடங்கி ஒடுங்கி நீ வீட்டிலே இருக்க போறியா, இல்லைன்னா இவங்களெல்லாம் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ வந்து உன் வாழ்க்கையை வந்து நீ வாழணும்னு சொல்லி நீ ஆசைப்பட்டேன்னா நீ வந்து ஆபீஸ்க்கு வரணும்னு சொல்லி நீ முடிவெடுக்க போறியா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு யாருக்காகவும் நீ பயப்பட தேவையில்லை, உன் வாழ்க்கையை நீ தான் வாழ்ந்து ஆகணும், அதனால இவங்களெல்லாம் எதிர்த்து வாழணும்னு சொல்லி நீ நினைக்கிறியா, இல்லைன்னா இவங்க சொல்ற மாதிரிக்கே நீ வந்து பயந்து நடுங்கி நீ வீட்டுக்குள்ளே இருக்க போறியா, ஆனால் எனக்கு அந்த வீரமாக எல்லாத்தையும் வந்து துணிச்சலோட வந்து இருந்தால அந்த தமிழ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே தமிழ் வந்து அவங்க ஜானுவை பார்க்குறாங்க. இங்கே பாருங்க ஜானுமா, நான் ஆஃபீஸ்க்கு வாரேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே இப்படி தான் இருக்கணும் என் தமிழ், எப்பவுமே அவள் யாருக்காகவும் யார் பேச்சை கேட்டுட்டும் இருக்கக்கூடாது, நியாயமாக அவள் இருக்கணும், யார் பேச்சு பேசினாலும் சரிதான், ஆனால் அவளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு முடிக்கணும், அதுதான் என்னுடைய தமிழ், எனக்கு அந்த தமிழ் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து இப்படி தமிழ் முடிவெடுக்கிறத பார்த்துட்டு ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழோட கையை பிடிச்சி அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. இதை வந்து வெண்பா சம்யுக்தா பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மீனாவும் பார்க்குறாங்க, என்னது அத்தை நம்ம என்ன சொன்னாலும் சரிதான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே முடிவோடு இருக்கிறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா நம்மளுக்கு இந்த வீட்டில் நம்மளுக்கு என்னைக்கு தான் மரியாதை இருந்திருக்கு நம்ம பேச்சுக்கு, இவங்க ஏதாவது பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எரிச்சலோட போகவும், அப்போ உடனே கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இவ எந்த ஆபீஸுக்கு போக மாட்டான்னு சொல்லி நினைச்சோம்னா, ஆனா இந்த அத்தை பேசி பேசியே இந்த தமிழை அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அவ அழைச்சிட்டு போனா அவங்க என்ன, ஆனா திரும்பவும் இங்க தானே வந்தாகணும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ஜானு அவங்க தமிழை அழைச்சிட்டு ஆபீஸுக்கு வந்திருந்தாங்க.
அப்போ சேதுவும் அப்போ வந்து சிபியோட ஃப்ரெண்டும் அவங்களும் வரவும் அப்போ சில முக்கியமான டாக்குமெண்ட்லாம் வந்து கையெழுத்து போட வேண்டியது இருக்குது. தமிழுக்கு அவங்க கூடுதலான பொறுப்பையும் அவங்க கொடுக்குறாங்க. அதனால தமிழ்கிட்ட சொல்லவும் இப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு ஜானுமா எனக்கு இந்த கூடுதலான பொறுப்பு அதெல்லாம் வேண்டாம், நான் எப்பவும் போலயே நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கும்போது, என்ன தமிழ் நீ நினைச்சிட்டு இருக்கிற, இங்க பாரு என்னுடைய அடுத்த ஜானு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே தமிழ் பாக்குறாங்க, என்ன ஜானுமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே ஜானு சொல்றாங்க, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, நான் வந்து அதாவது உன்னை சாதாரணமாக நான் சிபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து அதாவது ஆண்டு அனுபவிக்கணும், அதே நேரத்தில் அதை வந்து ஜானுவுக்கு அடுத்ததாக வந்து ஒரு பொறுப்போடு ஒரு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சிபிக்கு நான் பார்த்து பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அது எல்லா தகுதியுமே உங்ககிட்ட இருக்குது, அதனால தான் உன்னை தான் வந்து சிபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் எல்லாமே வந்து முடிவெடுத்து தான் நான் எல்லாம் செஞ்சுருக்கிறேன். நான் என்ன முடிவெடுத்தாலும் அது சரியாக தான் இருக்கும், அதனால உனக்கு இந்த கூடுதல் பொறுப்பை உனக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சேதுவும் சிபியோட ஃப்ரெண்டும் கூட இருக்கிறாங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஜானுமா எந்த முடிவு எடுத்தாலும் சரிதான், சரியான முடிவு தான் அவங்க எடுப்பாங்க. தமிழ் உனக்கு கரெக்டான ஒரு பொறுப்பை தான் வந்து ஜானுமா கொடுத்துருக்குறாங்க, அதனால நீ அதில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து கையெழுத்து போடுறதுக்கு சம்மதிச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அதை எல்லாம் சரியாக இருக்கான்னு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடு அப்படிங்கவும் உடனே வந்து தமிழும் அது எல்லாத்தையும் படித்து பார்க்குறாங்க. ஜானுமா எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கும் போது சரி இதில் கையெழுத்து போட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழும் கையெழுத்து போடுறதுக்காக போகிறாங்க. கரெக்டான நேரத்தில் சிபி வந்து தடுத்து நிறுத்தி அந்த ஃபைலை வந்து டாக்குமெண்ட்டாக எடுத்துருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து இதில் கையெழுத்து போடுறதுக்காக இருப்ப அப்படிங்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஜானு, தமிழ், சேது, அதுக்கப்புறமா சிபியோட ஃப்ரெண்டு இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு நான் என்ன செய்யணுமோ அதை தான் கரெக்டாக நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், இப்போ எதுக்காக இதை நீ தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற அப்படின்னு ஜானு கோவத்தோட கேட்கவும், இங்கே பாருங்க ஜானுமா, நீங்கள் இவளுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு பொறுப்பை கொடுக்கறது எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு நான் என்ன பண்ணாலும் சரிதான், நான் யோசனை பண்ணி தான் நான் செய்வேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும் அதுக்கு தகுதியான ஒருத்திக்கு தான் அந்த பொறுப்பை நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க, எனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொத்து எல்லாமே வந்து எனக்கு வந்து வந்துடும்னு தானே நீங்கள் சொன்னீங்க, அதனால தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன், இப்போ தான் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுதுல, இந்த சொத்தெல்லாம் வந்து எனக்கு தானே வரணும், அப்படி இருக்கும்போது இதில் யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முடிவெடுக்க அதிகாரம் என்கிட்ட தான் வரணும், அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அதிகாரத்தை வந்து நீங்கள் கையில் எடுக்க முடியும் அப்படிங்கவும் இப்படி கெட்டதுமே ஜானு தமிழும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அதை மிக சேதும் பார்க்குறாங்க, என்னது அத்தான் இப்படிலாம் வந்து ஜானம்மாவே எதிர்த்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஜானு சொல்றாங்க, நீ என்ன தமிழோட சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிபி வந்து பாக்குறாங்க, என்ன ஜானுமா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் கடமை முடிஞ்சு போச்சுதா, நீயும் தமிழும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய ஆரம்பிச்சாதானே உனக்குன்னு ஒரு குடும்பம் உருவாகும். அப்படி இருக்கும்போது நீ தாலி மட்டும் கட்டிட்டேன்னா உனக்கு சொத்தெல்லாம் நான் தந்துருவேனா என்ன? அதுதான் கிடையாது. நீயும் தமிழும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும். அப்படி நீங்க வாழ ஆரம்பிச்சாதான் நான் வந்து உனக்கு சொத்தெல்லாம் நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சிபிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப தூரத்துல இருந்து சமயத்தை அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்துல ஜானுமா ஏதோ எல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது சிபி வந்து தமிழை இப்ப ஏத்துக்க மாட்டேன்னு இருக்கிறாருல, இதை வச்சுதான் வந்து அவங்க இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப தமிழை ஏத்துக்கிட்டாதான் அந்த சொத்தெல்லாம் எழுதி கொடுப்பாங்களா? இவங்க சொல்றதை பார்த்தாக்கி இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தது குழந்தை பிறந்தாதான் சொத்தை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க போலுக்கு. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல சொல்லிட்டு சமயத்தை ஒரு பக்கம் அதிர்ச்சியோட இருக்கும்போது அப்ப சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு ஜானுமா, நீ இந்த ஃபர்ஸ்ட் பேசுனது வேற, இப்ப நீ பேசிட்டு இருக்கிறது வேற அப்படிங்கவும், இங்க பாரு தமிழ் கழுத்துல நீ தாலி கட்டினதுமே உன்னுடைய பொறுப்பெல்லாம் முடிஞ்சு போச்சுது, சொத்தெல்லாம் உன் கைக்கு வந்துருன்னு நினைக்கிற பத்தியா, அது ரொம்ப தப்பு. உன் பொறுப்பு முடியல. இப்போ தான் தமிழ் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறமா தான் உன்னுடைய பொறுப்பே வந்து ஆரம்பமாக இருக்குது. நீ தமிழோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நீ வாழணும், அப்போ தான் அந்த சொத்து எல்லாமே உன் கைக்கு வரும். அது வரைக்கும் எல்லா அதிகாரமும் என்கிட்ட தான் இருக்குது. அதனால யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுப்பேன், நீ எனக்கு ஒன்று கட்டளை போடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே தமிழ் வந்து ஜானுவையும் சிபியும் பார்க்கவும் சிபி வந்து ரொம்பவே எரிச்சலோட போகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் தமிழோட சேர்ந்து நான் குடும்பம் நடத்தினாதான் இவங்க எனக்கு இந்த சொத்தெல்லாம் கொடுப்பாங்க போலுக்கு, இவங்க சொல்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்கு அப்படின்னு சிபி வந்து கோவத்தோட அங்கே போகவும் உடனே தமிழ் வந்து அவங்க சொல்கிறாங்க, சிபி சாருக்கு இப்போ என் மேலே இன்னும் கோவம் கூடுதலாக தான் வரும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கிடையாது, சிபி கண்டிப்பாக அவன் யோசனை பண்ணுவான் உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானு சொல்லவும், அதனால நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் தமிழ், நீ இதில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கையெழுத்து போடுறதுனால அவருக்கு என் மேலே கோவம் கூடுதலாக தான் வரும் அப்படிங்கும்போது அந்த கோவம் வராது, அந்த கோவத்தை அவன் கம்மி பண்ணிட்டு அவன் யோசனை பண்ண ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லவும் அதனால நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ கையெழுத்து போடு அப்படின்றதாங்க. உடனே தமிழும் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஜானுக்கு அடுத்தது பொறுப்பு தமிழுக்கு தான் வந்து எல்லா அதிகாரமும் அவங்க கையில வந்து ஜானு கொடுக்குறாங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டு அடுத்தது வெண்பா கணேஷ் எல்லாருமே வந்து இதை கேட்டதுமே எரிச்சல் அடைகிறாங்க. ஜான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு சொன்னதுனால சிபி வந்து தமிழோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவெடுப்பாங்களா? அடுத்ததான் என்ன நடக்க போகுது சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.